நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் வினோத் இயக்கத்தில் நடித்து வரும் படத்திற்கு ஜனநாயகன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய விஜய் தனது அறுபத்தொம்போதாவது திரைப்படத்துடன் திரைவாழ்வில் இருந்து ஓய்வு பெற்று முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்தார். இந்நிலையில் அந்த படத்தின் டைட்டில் மற்றும் போஸ்டர் நேற்று இருபத்தாறு ஜனவரி இருபத்தாறு வெளியிடப்பட்டது. அதன்படி விஜயின் கடைசி திரைப்படத்திற்கு ஜனநாயகன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. குறிப்பாக படக்குழுவினர் வெளியிட்ட இரண்டாவது லுக் போஸ்டரில் நடிகரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் ரெஃபரன்ஸ் இருக்கிறது. சிவப்பு நிறத்தில் டிசைன் செய்யப்பட்டுள்ள இந்த போஸ்டரில் கைகளில் சாட்டையை சுழற்றபடி விஜய் நிற்கும் காட்சி இடம்பெற்றுள்ளது. இவை அனைத்திற்கும் மேலாக நான் ஆணையிட்டால் என்ற எம்ஜிஆரின் பாடல் வரிகள் போஸ்டரில் பிரதானமாக குறிப்பிடப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் நான் ஆணையிட்டால் என்ற பாடல் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. விஜயின் அரசியல் பிரவேசத்திற்கு ஈடு செய்யும் விதமாக இந்த போஸ்டர் அமைந்துள்ளதாக அவரது ரசிகர்கள் கூறுகின்றனர். அதன் அடிப்படையில் விஜயின் முழு நேர அரசியலுக்கு ஏற்றார் வகையில் வகையில் அவரது கடைசி படத்தின் போஸ்டர் வெளியாகிறது. மேலும் போஸ்டரில் அதிகப்படியாக இடம்பெற்றுள்ள சிவப்பு நிறம் புரட்சியை குறிக்கிறது என நெட்டிசன்கள் டீகோட் செய்திருக்கிறாங்க. மேலும் சினிமாவிலிருந்து அரசியலில் கால் பதித்து அதில் வெற்றிகரமாக முதலமைச்சர் பதவிக்கு உயர்ந்த எம்ஜிஆரின் ரெஃபரன்ஸுகள் அனைத்தும் விஜயின் அரசியல் நகர்வுகளுக்கு அடியெடுத்து வைக்கும் வகையில் அமைந்துள்ளன. வினோத் இயக்கி வரும் ஜனநாயகன் திரைப்படத்தில் பிரகாஷ் ராஜ், பூதே ஹெக்டே, பூஜா ஹெக்டே, பாபி டியோல், மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன், நரேன் மற்றும் பிரியாமணி ஆகியோர் நடிக்கின்றனர். இந்த படத்திற்கு அனிருத் தான் வழக்கம் போல இசையமைக்கிறார். இந்த போஸ்டரை இப்போ நம்ம டீகோட் செய்யலாம். தளபதி விஜய் நடிக்கிற இந்த அறுபத்தொம்போதாவது படம் வந்து எல்லாருக்குமே ஒரு மிக ஸ்பெஷலான படம். அதுவும் தளபதிக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம்னு சொல்லலாம். இந்த படத்தில் ஒரு ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் சாட்டையை சொல்லிட்டு இருக்காரு. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ரெட்டுன்றது வந்து கம்யூனிசத்தை குறிக்குதா இல்லை வந்து சிவப்பு நிறம் வந்து ரத்தத்தை குறிக்குதான்னு தெரியல. ஆனால் விஜய் இதில் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் வந்துட்டேன்டா ஃப்ரேமில், நான் ஃப்ரேமில் இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காரு. நான் ஆணையிட்டால், அதாவது நான் சொன்னால் நடக்கும் அப்படின்ற மாதிரி மொத்தமாக வந்து செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து ஜனநாயகம் இல்லாமல் ஜனநாயகன் இருக்குது, ஜனத்தோட நாயகன் இவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. அதை தாண்டி விஜய் வந்து ஒரு செல்ஃபி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுற மாதிரி இருக்குது. அந்த ஃபோட்டோவில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஷூட்டிங் அப்போ ஒரு வாட்டி வந்து ரைடு வந்தாங்க. அப்போ விஜய் பார்க்க வந்த ரசிகர்கள் கூட்டத்தை பின்னாடி நின்று இவர் செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி இது வந்து ஃபுல்லாக முழுக்க முழுக்க அரசியல் படமாக தான் இருக்குன்னு சொல்லி நம்ம நம்பலாம். விஜய்க்கு இது ஒரு மிகப்பெரிய கம்மிங் பேக்காக, அதாவது இந்த படம் ஹிட்டாயே ஆகணும். இது ஃபுல்லாக வந்து அரசியல் ரிலேட்டடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மக்களுக்கு டைரெக்டாக போய் சேர்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவாருன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி இந்த சாட்டை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, இதை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து நம்பியாரை போட்டு செம்மடி அடிப்பார், என்னை அடிக்கிறோன்னு திருப்பி அடிப்பேன், நான் சொன்னால் நடக்கும் அப்படின்ற மாதிரி அந்த சீனில் இருக்கும். அதே மாதிரி நான் சொன்னால் நடக்கும் தமிழ்நாட்டில் இனிமே அப்படின்ற மாதிரி தளபதி இந்த போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணது வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகுது அப்படின்னா அது சும்மாவே சொல்ல முடியாது. நம்ம தளபதி ரசிகர்கள் வேறு லெவலில் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க.
அது கண்டிப்பாக ஹிட் ஆகிடுன்னு சொல்லி நம்ம நம்பலாம். இந்த படத்தை பார்த்து உங்களுக்கு ஏதாவது புதுசாக தோணுச்சு அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.